இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபீமேல் பீட்டாவை சின்னதுலேருந்து பெருசாக வளர்க்க போகிறோங்க. அதுக்காக ரெண்டு டப் செட்டப் பண்ணியிருக்கேன். இல்லை தான் இதை வந்து வளர்க்க போகிறோங்க. இது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். இதுக்காக வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து பழைய தண்ணியை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படின்னா தான் மீன் உடனே செட் ஆகும். நீங்கள் புது தண்ணியாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மீனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பழைய தண்ணி, மெச்சூரான தண்ணியை யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். மீன் உடனே செட் ஆகிரும். அது போக ஃபிஷஸை கொஞ்சம் நேரம் வந்து டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக பாக்கெட்டோட மிதக்க விட்ருங்க. அது போக லைவ் பிளான்ட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபாக்ஸ் ஸ்டைல் அலிட்டினா வந்து மேலே வந்து ஏதாவது கொஞ்சம் மிதக்கிற மாதிரி பிளான்ட்ஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அது போக ஹைடிங் ஸ்பாட் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அது ஆட் பண்ணாதான் மீன் வந்து சண்டை போடாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஃபாக்ஸ் ஸ்டைலே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டேங்க. அப்படின்னா தான் சண்டை போடாமல் இருக்கும். இதுக்காக மீன் வந்து நம்ம செலக்டடாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கலரே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இதுனா கொஞ்சம் வளர்கிறப்ப கலர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் 20 மீன் இருக்குது. இதில் 10, அதில் 10 வளர்க்க போகிறோம். இது சின்ன மீன் தான். இதை வந்து பெருசாக வந்து அடல்ட்டு சைஸுக்கு வளர்க்க போகிறோம். இதோட ரேட்டு 20 ரூபாய்க்கு இருக்குது. நம்ம வெப்சைட்டில் வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 10 மீனை வந்து இந்த மாதிரி வரிசையாக வந்து போட்டாச்சுங்க. அதில் ஒரு 10 மீன் வந்து போட்டுடலாம். இது வளர்ந்ததுக்கு அடுத்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே செட் ஆகிக்கிறோம். ஏன்னா பீட்டா ஃபிஷ் வந்து கொஞ்சம் ஹார்டியான ஃபிஷ் தான். ஆனால் செட்டப் வந்து கரெக்டாக பண்ணிடணும். அப்படி இல்லாட்டினா டக்குன்னு வந்து இறந்துடும். அதுதான் இப்போ பாருங்கள், எல்லா மீனும் செட் ஆகிக்கிருச்சு. எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் ரிலீஸ் ஆயிருங்க. இதில் ஒரு 10 மீன் கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்பேஸு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வளர்ந்ததுக்கு அடுத்து கண்டிப்பாக வந்து இதை அப்டேட் வந்து பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபிஷஸ் வந்து இறக்காது, ரொம்ப சண்டையும் போடாதுங்க, அதாட்டம் வளரும்.